கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர்களை அவர்கள் தேசத்திலே நாட்டுவேன். ஆமென். நான் அவர்களுக்கு கொடுத்த தேசத்திலிருந்து அவர்கள் இனி பிடுங்கப்படுவதில்லை என்று உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஆமென். ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர்களை அவர்கள் தேசத்திலே நாட்டுவேன். நான் அவர்களுக்கு கொடுத்த தேசத்திலிருந்து அவர்கள் இனி பிடுங்கப்படுவதில்லை என்று உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஆமென். ஆமோஸ் ஒன்பது பதினைந்து. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.